Hi leaders, good morning. என் பேர் மோஃபிகா தஸ்லீம். நான் 16% பிரான்ஸ் டேரக்டர் லெவலில் இருக்கேன். டிஜிவிடி டீம்லேருந்து பேசுகிறேன். என்னோட upline name Sengol Rani sister, Priyanka ma'am and Girish brother. நான் லாஸ்ட் இயர் மார்ச் 29th நான் ஜாயின் பண்ணேன். இப்போ நான் ஜாயின் பண்ணி ஒரு வருஷமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ் பற்றி என்ன சப்ளிமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, Shatavari Max, flax oil, Ganoderma and noni. நான் ஜாயின் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து irregular periods இருந்தது. irregular பீரியட்ஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஃபோனில் பார்த்துட்டே இருக்கும்போது தான் வந்து வெஸ்டீஜ் பற்றி பார்த்தேன் நான். ஸோ சரி இப்போ ஓகே ஜாயின் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுமே வந்து மீட்டிங்கில் கொஞ்சம் அட்டன் பண்ணதுமே செங்கல் ராணி சிஸ்டர் வந்து irregular பீரியட்ஸ்க்கு என்ன சப்ளிமெண்ட் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க வந்து இந்த 4 சப்ளிமெண்ட் வந்து ரெஃபர் பண்ணாங்க. சொன்னதுமே எனக்கு வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து பயம். எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சரி ப்ராடக்ட் ரிவ்யூஸோட மீட்டிங்லாம் அட்டன் பண்ணும்போது தான் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்து சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ட்ரை பண்ணேன் நான். 3 மாதத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து 3 மாதம் சாப்பிடுங்க அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் மந்த்லேயே சாப்பிட்டதுமே எனக்கு வந்து irregular periods வந்து சரியாகி கரெக்டாக வந்து அந்த டேட்டில் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து எனக்கு பீரியட்ஸோட சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல், உடம்பு டயர்டு இல்லாமல், எந்த சிரமமும் கஷ்டமும் எதுவுமே இல்லாமல் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருந்தது. சரி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இனி ஒரு 2 மந்த்ஸ் சேர்த்து சாப்பிட்டு இனி ஒரு 2 மந்த்ஸ் சாப்பிடலாம், சாப்பிட்டா நல்ல ஒரு கிளியர் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன் நான். சாப்பிட்டப்போ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் வந்து நான் வந்து கன்சீவ் ஆயிட்டேன். நான் எப்படி கன்சீவ் ஆகவே நினைக்கவே இல்லை நான். ஸோ கன்சீவ் ஆயிட்டேன். கன்சீவ் ஆகி இப்போ எனக்கு பேபி பிறந்துச்சு. பேபி பிறந்து 20 டேஸ் ஆச்சு. சாப்பிட்டப்போ சப்ளிமெண்ட் சாப்பிட்டப்போ சரி, இப்போ பேபி சாப்பிட்டு கன்சீவாக இருக்கும்போதும் சரி, இப்போ பேபி பிறந்ததுக்கப்புறமும் சரி, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. நானும் பேபி ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் கன்சீவாக இருக்கும்போதும் நான் நல்லா தான் இருந்தேன். இப்போ பேபி பிறந்ததுக்கப்புறமும் நான் நல்லா தான் இருக்கேன். ரெண்டு பேத்துக்குமே வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை. ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கும். ஸோ இதை வந்து நான் குரூப்பில் இதை சொல்லணும்னு சொல்லி நினச்சேன் நான். இப்போ பேபிக்கு 20 டேஸ் ஆச்சு, நல்லா தான் இருக்குது பேபி. நான் இதை குரூப்பில் சொல்லணும்னு சொல்லி ரொம்பவுமே வந்து ஆசைப்பட்டேன் நான். ஏன்னா வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து மேக்ஸிமமான லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா irregular periods, PCOD, infertility இதுதான் வந்து மேக்ஸிமமான லேடிஸ்க்கு எல்லாருமே வந்து இதனால தான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். ஸோ வந்து இதை சப்ளிமெண்ட்ஸ் வந்து எடுத்து எல்லாருமே வந்து இதன் மூலமாக வந்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதுக்காக வேண்டி போய் இங்கிலீஷ் மெடிசன் எல்லாம் வந்து சாப்பிட்டு உடம்பு வந்து கெடுத்துக்காதீங்க.